Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025ஆம் வருடத்தினுடைய Purattasi matha rasipalan. முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சனி பகவான் மீன மனையில வக்ரமடைந்து உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் மிதுனத்திலும், இந்த ராகு கேதுக்கள் ராகு பகவான் கும்ப மனையிலும் கேது பகவான் சிம்ம மனையில் வீற்றிருக்க, இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் கன்னி மனையில அமர்ந்திருக்க போறார். செவ்வாய் பகவான் துலாமனையில வீற்றிருக்க, இந்த மாதம் புரட்டாசி மாதம் 2 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 3/10/2025 அன்று புதன் பகவான் கன்னி மனையிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி, அதாவது 9/10/2025 அன்று சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் போய் அமர்ந்து வக்ரமாக இருக்கார். உங்க ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான், அதாவது உங்க தலை மேல ஒரு பாம்பு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த புரட்டாசி மாதம் 2 சுப கிரகங்கள் உங்க ராசியை பார்க்குது. அதாவது குரு பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது ஒரு நல்ல நிகழ்வு. அதே சமயத்தில் சுக்கிரனும் பார்க்கிற, உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரனும் தனது சமசப்தம பார்வையாக உங்க ராசியை பார்க்குது. அப்போ நினைச்சது நடக்கும். கொஞ்சம் ராகு இருக்கிறதுனால என்ன, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி அந்த குருவும் சுக்கிரனும் பார்ப்பது ஒரு நல்ல யோகத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. கடந்த 2.5 வருஷமா இருந்த மன எண்ணங்கள் இப்போ இல்லை, நிச்சயமாக இல்லை. இப்போ உங்க மனசு கொஞ்சம் அப்படியே நேர் வழியில் டிராவல் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். இப்போதான் நிறைய விஷயங்கள் புலமைக்கு, அதாவது உங்களுடைய அறிவுக்கு வருதுன்னு அர்த்தம். அப்ப தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா தனஸ்தானத்தின் அதிபதி குரு உங்களை பார்த்துட்டே இருக்கார். அப்ப ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் தேடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு.
குடும்பத்தில் சனி இருக்கார். சனி இருக்கிறது, சனி எங்கிருந்தாலும் எங்கே ஒரு தொந்தரவு, ஒரு பிடிவாத குணங்கிறது இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக உண்டு. சூரியனும் வேற பார்க்குறார். சூரியனும் சனியும் ரெண்டு நேருக்கு நேராக பார்த்துக்குது. அப்போ எரிச்சல் ஊட்டக்கூடிய சில தன்மைகளை இருக்கும். அதே சமயத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் விட்டு கொடுக்கணும். ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கணவனை குறிக்கக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய 7ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, புதன் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 2ஆம் இடத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்குது. அப்போது ஏதாவது நல்லதை தான் பேசுவீங்க, இல்லைன்னு சொல்ல, பட் ஏதோ ஒரு வகையில் எதிர்மறை தன்மைகள் கலந்த கலவையாக அமைத்து உங்களுக்கு மனதை ஏதோ ஒரு வகையில் பாதிக்க செய்யும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம பார்வையாக அந்த 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப புகழுக்கும் கீர்த்திக்கும் எந்த பிரச்சனையும் எந்த பங்கமும் ஏற்படுத்த போவது இல்லை. பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரிஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 ஆசை அப்படிங்கிறது ஒரு இடமாக இருக்கலாம் அல்லது நிலமாக இருக்கலாம், வீடு, இந்த மாதிரி ஒரு ஒரு அமைக்கணும் என்கின்ற டிஸ்கஷன் இந்த குடும்பத்தில் இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏதை சொல்கிறேன் அப்படின்னா, செவ்வாய் 4ஆம் இடத்தையும் பார்க்குறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ ஒரு முயற்சி எடுப்பீங்க கண்டிப்பாக. அடுத்த மாதம் ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இறங்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த Purattasi மாதம் அமையப்பெறும். 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பு. தனாதிபதி போய் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அப்போ குருவால் கும்பத்துக்கு எங்க நன்மை என்ன? குருவால் நன்மை. பாக்கியஸ்தானத்தை பார்க்குது, லாபஸ்தானத்தை பார்க்குது, உங்கள் ராசியை பார்க்குது. ஸோ இந்த 3 இடங்களை வளர்க்க செய்கிறது குருவால். என்னதை பார்க்க? 9ஆம் இடத்தை பார்க்கிற. 9ஆம் இடம் என்பது பாக்கியம். பாக்கியத்தை பார்த்து உங்களுடைய பாக்கியத்தை வளர்க்க செய்கிறது குரு பார்க்கிறார். அந்த குரு அப்படிங்கிறது உங்க ஜாதகப்படி தனத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய குழந்தைகள் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தைகளால் நன்மைகள், அனுகூலம், ஆதாயம். குழந்தை நல்லா படிக்கும். போன வருடங்கள் அதுக்கு முன்னத்து வருடம் கொஞ்சம் டல்லா இருந்திருந்தாலும் இந்த வருடம், அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலிருந்து படிப்பு சார்ந்த விஷயங்கள் பிரமாதமாக இருக்கும். குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம், மேன்மை, உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் ஏற்படுத்தக்கூடிய தன்மை, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த கும்பத்துக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. ஏன்னா மனசு மட்டும்தான் எப்பவுமே உங்களுக்கு சந்திரன் ஆறாம் அதிபதியை வர்றதுனால மனசு மட்டும் சில விஷயங்கள் சில நேரங்கள் எப்பவுமே மனம் அப்படிங்கிறது ஒரு குழப்பம் அப்படிங்கிற தன்மை வந்து இந்த கும்பத்துக்கு எப்பவுமே இருக்கும். ஸ்லோ, அதாவது ஸ்லோவாக நடக்கக்கூடிய தன்மை, மந்தமாக இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே நிச்சயமாக உருவாக்கும். ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால கூட்டாளிகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. கூட்டு தொழில் இருக்கின்றவர்கள் கணக்கு வழக்கு சம்மந்தம், ஏன்னா புதன் போய் எட்டுல மறைஞ்சிட்டார்ல, அப்ப கணக்கு விஷயத்துல கரெக்டாக வச்சுக்கிறது, அக்கௌண்ட் ஆடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக வச்சுக்கிறது இந்த கும்பத்துக்கு நல்லது. ஐந்துக்குரியவன் எட்டுல இருக்கிறதுனால ஒரு சிலர் வந்து இந்த காதல் அப்படிங்கிற தன்மைக்குள்ள போனீங்கன்னா ஒரு தொந்தரவு கொடுக்கும். இல்லை ஏற்கனவே காதலில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகணுங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா அஞ்சுக்குரியவன் போய் எட்டில் மறைகிறார். அப்போ எட்டாம் இடம் என்பது, அதாவது ஐந்துங்கிறது காதல், எட்டுங்கிறது ஒரு வலியை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல இருக்கிறதுனால சிலருக்கு சில வலிகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிவிடும். செவ்வாயால நல்ல நன்மைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது வேலை இல்லாத இந்த கும்பத்துக்கு வேலை கிடைச்சிரும். ஏன்னா ஒரு 3 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியான செவ்வாய் இங்கே நீச்சத்தில் இருந்தார், கேது போல சேர்ந்திருந்தால் 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் இருந்தது. இப்போ 9ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கு. குருவின் பார்வை, தனாதிபதி பார்வை பெறுகிறது. உங்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். எந்த அடிப்படையில் வேலை கிடைக்கும்? லாபம், மனமகிழ்ச்சி, பணம் கிடைக்கணும் என்கின்ற அடிப்படையில் அந்த செவ்வாய் பகவானை குரு பார்வையிடுகின்ற காரணத்தால செவ்வாய் குரு செவ்வாயை பார்த்து பலப்படுத்துகின்ற அமைப்பால உங்களுக்கு வேலை கிடைக்கும், அல்லது வேலை மாற்றத்துக்கு கிடைக்கும், அல்லது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த புரட்டாசி மாதம் அமையப்பெறும் இந்த கும்பத்துக்கு. இதுவே ஒரு நல்ல சம்பவம், ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும். வேலை விஷயத்தில் கும்பத்துக்கு ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், 10ஆம் அதிபதியும் குரு பார்க்கிறார்.
அப்போ தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, அந்த தொழிலின் மூலமாக ஏதாவது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் புதனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 3/10/2025 புதன் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுது. அப்போ செவ்வாயும் வலுப்பெறுகிறது, புதனும் வலுப்பெறுகிறது. இந்த இரண்டு கிரகங்கள் வலுப்பெறும் போது நில சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல தன்மை, விளையாட்டுத்துறையில் ஆர்வம் கொடுக்கக்கூடிய, கணக்கு, அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங், தகவல் தொடர்புத்துறை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த 3/10க்கு அப்புறம் நல்லா இருக்கும். அக்கௌண்ட், ஆடிட்டிங், தகவல் தொடர்புத்துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், குரு 5ல் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொண்டால் தனவரவு, குடும்பம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், குலதெய்வ வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 முக்கியம் என்பதை இந்த கும்பராசி அன்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சனி போய் 2ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால் சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கொள்வதும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு உகந்தது. ஸோ நல்ல மாற்றத்தையும், நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, மனசில் சில குழப்பங்கள் இருந்திருந்தாலும் அந்த ராசியை 2 சுபர்கள் பார்க்குது பாருங்க, அங்கே தான் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த புரட்டாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாநாதன் புத்திநாதனுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு 3 மாதம் பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்க தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ 6, 8, 12ஆம் அதிபதிகளுடன் கூடியிருக்கணும், அல்லது பாவ கிரகங்களின் தொடர்புல கண்டிப்பாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன், அந்தர்நாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, நம்முடைய விதியில சொந்த தொழிலா இல்லை வேலைக்கு போகிறதா, ஸோ எது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்? ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னாபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.